Kovai voice.
P P G கல்வி குழுமம் சார்பாக பள்ளி ஆசிரியர்களுக்கு விருது வழங்கும் விழா. கோவையில் செயல்பட்டு வரும் பி பி ஜி கல்வி குழுமங்கள் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சிறந்த ஆசிரியர் விருது வழங்கும் விழா பி பி ஜி கல்வி குழுமங்களின் தலைவர் டாக்டர் எல் பி தங்கவேலு தலைமையில், துணைத் தலைவர் அக்ஷய் தங்கவேல் முன்னிலையில், முதல்வர் முனைவர் முத்துமணி வரவேற்புரையில் கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது. நிகழ்வில் பி பி ஜி கல்வி குழும தலைவர் மருத்துவர் தங்கவேலு பேசுகையில், ஒரு சமூகத்தின் வாழ்வியல் சூழல்களை மாற்றும் திறன் கல்விக்கு மட்டுமே உண்டு என்றார். அத்தகைய கல்வியை போதிக்கும் ஆசிரியர்களுக்கு விருது வழங்குவதில் பெருமிதம் கொள்வதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பெரியார் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் முனைவர் குழந்தைவேல் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அதில் சமூகத்தில் மாணவர்களை நல்ல மனிதர்களாக உருவாக்குவதே ஆசிரியரின் தலையாய கடமை என்றார். விழாவில் கோவை, பொள்ளாச்சி கல்வி மாவட்டங்களை சேர்ந்த தனியார் பள்ளி, அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இதில் தமிழ் மொழி, ஆங்கிலம், கணிதம், அறிவியல், பொருளாதாரம், வணிகவியல் என பல்வேறு துறை சார்ந்த நூற்றி நாற்பத்தி இரண்டு பள்ளிகளை சேர்ந்த ஆசிரியர்கள் கலந்து கொண்டு விருதுகள் பெற்றனர். நிகழ்வின் இறுதியாக தமிழ்துறை இணை பேராசிரியர் முனைவர் ஹரிதாஸ் நன்றி உரையாற்றினார்.
Kovai voice.